ஸ்மால் கனூர் இப்போ நம்மக்கிட்ட நிறையா பீஸு ஸ்டாக் இருக்குது. இதில் வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட ப்ரைஸ் வந்து மேக்ஸிமம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான், அதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இந்த ஸ்மால் கனூரில் பேசிக் மியூட்டேஷனான மூணுமே இருக்குது. க்ரீன் சீக்கு, எல்லோ சைடடு, பைனாப்பிள், இந்த மூணுமே இருக்குது. மூணில் வந்து டேம்டும் இருக்குது, வைல்டும் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஒன்றாவும் வாங்கலாம், பேராகவும் வாங்கலாம். வித்தவுட் டிஎன்ஏல அடல்ட் ரெண்டு இருக்குது, ரொம்ப லோ ப்ரைஸில் வந்துருக்கு. அதுக்கப்புறமா இதை வந்துட்டு நீங்கள் ஒரு க்ரீன் சீக்கும் ஒரு பைனாப்பிளும் போடலாம், எல்லோ சைடும் போடலாம். இந்த மூணில் நீங்கள் எது கூட எது வேணாலும் போடலாம். ஆனால் இறங்குற சிக்கு வந்து எது வேணாலும் இறங்கும். ரெண்டு பைனாப்பிளை போட்டால் அதில் கூட வேறு சிக்கு இறங்குறதுக்குள்ள கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது தேவைன்னா நான் ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இதில் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணால் ஆன்சர் பண்ண முடியாது. யாருக்காவது வந்து பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு இந்த பேர்ட்லாம் பற்றி தெரியலன்னா நான் வந்து ஃபுல்லாக ஏ டு செட்டு கைட் பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட வாங்கினீங்கன்னா மட்டும் தான் நான் கைட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். வெளியில் வேறு யார்கிட்டயாவது வாங்கினதுக்கு நான் கைட் பண்ண முடியாது. இன்னொன்று, நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் தான் பண்ணுவேன். யாருக்கும் கால் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. ஏன்னா கால் பண்ணால் நிறைய பேர் தேவையில்லாத கதையெல்லாம் விடுறாங்க, ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா நான் ஃப்ரீ டைமில் மட்டும் தான் என்னால் ரிப்ளை பண்ண முடியும். பேட்ஸ் எப்போனாலும் என்கிட்ட வாங்கணும்னா நீங்கள் வந்து என்னோடய லொக்கேஷனுக்கு டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு வர முடியல, கொஞ்சம் தூரத்து ஊருனா டிரான்ஸ்போர்ட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட் பே பண்ணால் மட்டும்தான் என்னால் அனுப்ப முடியும். கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ அனுப்பு போட்டு அனுப்புன்ட்டு நிறைய பேர் கதையெல்லாம் விட்டுட்டு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு பேர்டு மெயின்டெனன்ஸ் எல்லாமே நான் சொன்னதுக்கப்புறமா கடைசியாக கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறாங்க. அப்படி வாங்காமல் போயிடுறாங்க. ஏன்னா என்னோடய டைம் ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதனால் இப்போவே சொல்கிறேன், கேஷ் ஆன் டெலிவரினா சரி டெ டெலிவரி பண்ணுற மாதிரினா நீங்கள் பேமெண்ட் போட்டால் மட்டும்தான் என்னால் பேர்டு அனுப்ப முடியும். இல்லைனா நீங்கள் டேரெக்டாக கூட வந்து வாங்கிக்கலாம். அதேமாரி டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது நான் வந்து சேஃப்டியாக எல்லாமே ரெடி பண்ணி பேர்ட்ஸுக்கு எதுவுமே ஆகாத மாதிரி, அஃபெக்ட் ஆகாத மாதிரி மட்டும் தான் அனுப்புவேன். ரொம்ப தூரத்து ஊர்னால் மேக்ஸிமம் அனுப்ப மாட்டேன். எல்லாமே இருந்தும் பஸ்ஸு டிரைவரு கரெக்டாக வரல, இல்லை நீங்கள் போய் வாங்கலை, இல்லை ஹீட்டில் வச்சுட்டாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது இஷ்யூஸ் ஆச்சுன்னா அதுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லை, வாங்குறவங்க தான் பொறுப்பு. யாருக்காவது இப்போ அடல்ட்டு நல்ல ரேட்டில் இருக்குது, அதேமாதிரி நல்லா ப்ரீடிங் பேரும் இருக்குது, டேம்டும் இருக்குது, வைல்டு வித்தவுட்டு டிஎன்ஏவும் இருக்குது, வித்து டிஎன்ஏவும் இருக்குது. ஸ்மால் கனூர் யார் ஏதாவது யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம்.